மீல் மேக்கர் வச்சு ஒரு கோலா உருண்டை பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, சோம்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், புதினா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 துண்டு போல் இஞ்சி சேர்த்துட்டு பூண்டும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு வாட்டி அரைச்சிக்கோங்க. மீல் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சிடணும், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ஒரு 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பத்தாட்டி இன்னும் கூட நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பால்ஸ் பால்ஸாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெயை மிதமான தீயில வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக வரும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நல்லா கோல்டன் கலர் வந்ததுமே வெளியே எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட மீல்மேக்கர் கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு.